நடிகர் jayam ravi மற்றும் aarthi விவாகரத்துக்கு காரணம் குஷ்புவா? மன வருத்தத்தில் இருக்கும் ஜெயம் ரவியின் அம்மா அப்பா. திரையுலகத்துல தற்போது மிகவும் பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயம் என்னன்னா நடிகர் jayam ravi aarthi அவங்களுடைய விவாகரத்து செய்தி தான். முதல்ல jayam ravi அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல பதிமூணு வருட திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்ள போறதா சொன்னாரு. ஆனா அவருடைய முன்னாள் மனைவி aarthi விவாகரத்து கொடுக்க போறது ரிலேட்டடா இது வரைக்கும் தன்னிடம் எதுவுமே சொல்லல என்றும் திடீரென jayam ravi இப்படி அறிக்கை வெளியிட்டது மன வருத்தத்தை தருது அப்படின்னு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பதிலளிக்கிற விதமா அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஜெயம் ரவிக்கு பாடகி கெனிஷா கூட தொடர்பு இருந்துதான் இதற்கு காரணம்னு தகவல்கள் வெளியாச்சு. அதுக்கு பதிலளிக்கிற விதமா பாடகி கெனிஷா இது எல்லாமே வெறும் வதந்தி தான், ரவிக்கும் எனக்கும் இடையே இருப்பது வெறும் நட்பு தான், தேவையில்லாத விஷயத்துல தன்னை இழுத்துட வேணாம்னு எச்சரிச்சாங்க. ரவியும் வதந்தி குறித்து மறுப்பு தெரிவிச்சிருந்தாரு. அதற்குறித்து பிரபல யூடியூபர் ஆர்ஜே ஷா தன்னுடைய யூடியூப் பக்கத்துல jayam ravi aarthi தொடர்பான ஒரு ஒரு வீடியோ போடுறாரு. அதுல இந்த வீடியோவை போட சொன்னதே jayam ravi தான் அப்படின்னு ஆர்ஜே ஷா சொல்லியிருக்காரு. jayam ravi aarthi ரிலேஷன் குறித்து jayam ravi நேரடியா என்கிட்ட சொன்ன தகவல்னு பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஜெயம் ரவிய அவருடைய முன்னாள் மனைவி aarthi தொடர்ந்து சந்தேகப்படுறதாகவும் ஆர்த்தியோட அம்மா சுஜாதா விஜயகுமாரோட ஹோம் மூவி மேக்கர்ஸ் ப்ரொடக்ஷன் கீழே jayam ravi சில படங்கள் நடிச்சு கொடுத்திருக்காரு. அந்த படம் எதுக்குமே லாபம் வரலன்னு பொய்யான கணக்கு காமிச்சிருக்காங்கன்னு தொடர்ந்து aarthi அம்மாவோட ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு கீழே படங்கள் நடிக்க சொன்னதாகவும் மென்ஷன் பண்ணிருக்காரு. கடந்த பதிமூணு வருட திருமண வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு தனி வங்கி கணக்கு கிடையாது, ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான். அதனால நான் எந்த செலவு செஞ்சாலும் ஆர்த்திக்கு மெசேஜ் போயிடும். தன்னுடைய நண்பர்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும்னா கூட aarthi அதுக்கு கணக்கு கேட்பதாகவும் சொல்லியிருக்காரு. கடந்த பத்து வருஷமா இதெல்லாம் பெரிதளவுல எடுத்துக்கலனாலும் ஆனா இந்த கடைசி மூணு வருஷமா தனக்கு வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்களுக்கு கொடுக்கிற மரியாதை கூட கிடைக்கவில்லை. வீட்டுல வேலை பார்க்கறவங்க, நண்பர்கள் இவங்க எல்லாரும் முன்னாடியும் தொடர்ந்து திட்டியதாக தன்னிடம் சொன்ன jayam ravi அவருடைய வங்கி கணக்குகளை எல்லாம் aarthi முடக்கிட்டதாகவும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்கன்னு பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சதா ஆர்ஜே ஷா இந்த வீடியோல பேசியிருந்தாரு. இந்த வீடியோ வெளியானதுக்கு அப்புறம் aarthi விளக்கம் அளிக்கிற விதமா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதுல விவாகரத்து குறித்து எனக்கு எதுவுமே தெரியாது, ரவியிடம் பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அமைதியா இருக்கிறேன் என்பதால் குற்ற உணர்வோ தவறு என்னிடம் இருப்பதாக நினைக்க வேண்டாம் அப்படின்னு பல விளக்கங்களை அவங்க கொடுத்திருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொன்னு பேசப்பட்டு வந்த நிலையில பத்திரிகையாளர் sabitha joseph இந்த விவகாரம் குறித்து ஒரு யூடியூப் சேனல்ல பேசியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, jayam ravi aarthi கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே kushboo தான். ஆரம்ப காலத்திலேயே ஜெயம் ரவியின் வீட்டுல ஆர்த்திய மருமகளா ஏத்துக்க விரும்பல. ஆனா jayam ravi aarthi மேல வச்சிருந்த லவ், kushboo ரவியோட பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ண விதம், இதெல்லாம் தான் ரவியோட அப்பாவை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சது. ஆனா இப்ப ரெண்டு பேருக்குமே விவாகரத்து ஆயிடுச்சு. இத்தனை வருஷம் பாசத்தை கொட்டி வளர்த்த தன்னுடைய மகனுடைய வாழ்க்கை போயிடுச்சுன்னு ரவியோட அம்மா அப்பா நொந்து போயிருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Kushboo அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எல்லாத்தையும் விட தன்னுடைய குடும்பத்தை மதிக்கிறவன் தான் உண்மையான மனிதன். தன்னுடைய குடும்பத்தை அளவுக்கு அதிகமா நேசிக்கும் போது அவனுடைய தனிப்பட்ட விருப்பங்கள், தேவைகள் எல்லாமே ரெண்டா பட்சம் தான். வாழ்க்கையுடைய முக்கிய அங்கமே திருமண வாழ்க்கை. இதுல நிறைய மேடு பள்ளங்கள் இருக்கதான் செய்யும், தவறுகளும் நடக்கதான் செய்யும். ஆனா இந்த விஷயங்களால ஒரு மனிதன் அவனுடைய குடும்பத்தை விலக்கி வைப்பதற்கான உரிமையை எடுத்துக்கொள்ளக்கூடாது. திருமண பந்தத்தில் காலம் கடந்த அன்பு குறையலாம், ஆனால் இருவருக்கும் இடையே பரஸ்பர மரியாதை குறையக்கூடாது. தன்னுடைய குழந்தைகளை அன்போடு பார்த்து கொள்ளும் மனைவியை மதிப்பவன் தான் உன்னதமான மனிதன். ஆனால் மரியாதை இல்லாமல் அவர்களை விட்டு செல்பவன் உன்னதமான மனிதன் கிடையாது. தன்னுடைய குழந்தைகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுவார்கள் என்பதை அறியாமல் இருப்பவன் சுயநலவாதி. மனித நேயமும் சரியான புரிதலும் இல்லாததுதான் இப்படியெல்லாம் செய்கிறார்கள் அப்படின்னு சில கருத்துக்களை சொல்லியிருந்தது குறிப்பிடத்தக்கது.